18 வந்துட்டு நம்ம ரோஹித்தோட பர்த்டே. என்ன பண்ண முடியல, நேற்று வந்து வர முடியல. ஆக்சுவலி நேற்று டிக்கெட் கிடைக்காதனால வர முடியல. அதனால என்னாச்சுன்னா, நேற்று சாயங்காலம் தான் நாங்கள் கிளம்புனோம். நேற்று ஈவினிங் கிளம்பி இன்னைக்கு காலையில வந்துட்டு நாங்கள் இங்கே ரீச் ஆயிட்டோம். இப்போ வந்து 19ஆம் தேதி இன்னைக்கு மார்ச் 19 நம்ம வந்து அவனை மீட் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்னா, கொஞ்சம் சர்ப்ரைஸா நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு முந்தா நேத்து என்ன பண்ணிட்டோம், அவன் பர்த்டே வந்து ஸ்டார்ட் பண்றப்ப நம்ம கால் பண்ணி விஷ் பண்ணலாம், 12 மணிக்கு விஷ் பண்ணலாம் நினைச்சுதான் நாங்க எல்லாரும் பேசிட்டு இருந்தோம். என் ஃபோன் சுவிச் ஆஃப், எனக்கு டைமும் பார்க்கல. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்து மணி 12:30 ஆனதே தெரியல. டக்குன்னு பார்த்தா அம்மா கதவை தட்டி இந்த மாதிரி, அப்பா ரோஹித்துக்கு பர்த்டே விஷ் பண்ணவே இல்லையான்னு போனை கொடுக்குறாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா நம்ம ரோஹித்துக்கு விஷ் பண்ணல டே அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்லுடே அப்படின்னு சொன்னா, நானும் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணதுக்கப்புறம் அவன் சொல்றான், இல்லடே எல்லாரும் விஷ் பண்ணாங்க, நீயும் விஷ் பண்ணுவேன்னு நினைச்சேன், விஷே பண்ணல அப்படின்னு ஒரு மாதிரி பொக்குன்னு போயிட்டான். அது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, இங்க வர பிளான் வந்து அவ்வளோ கிடையாது, டபுள் மைண்டடா இருந்தது எனக்கு. இப்போ அப்படி ஒரு மாதிரி பேசணும்னு எனக்கு என்ன ஆயிடுச்சு, கிளம்பணும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே உட்காந்துட்டு ஒரு மாதிரி பேசினான். ஒண்ணும் இல்லடே, சரி விடு சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டான். போனை வச்சுட்டு எனக்கு மனசே கேட்கல, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நான் சரவணன்னா, டேய் நீ புக் பண்ணு, நீ நம்ம கிளம்புறோம், நான் திருநெல்வேலி நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நான் வந்து திருநெல்வேலிக்கு கிளம்பி வர்றதா பிளான். அப்படி நேற்று ஈவினிங் கிளம்பி இன்னைக்கு காலையில இங்க வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் வந்து அவனுக்கு தெரியாது நம்ம இங்க வந்திருக்கோம், அவனுக்கு நம்ம பார்க்க போறோம், எதுவுமே தெரியாது. அவன் அப்பவே முந்தானத்தே போன்ல என்ன சொன்னான், இல்லடே நீ வந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும்னு சொன்னான். ஆனா அதனால இன்னைக்கு வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவானான்னு தெரியல. பட் ஆனா நம்ம போய் சர்ப்ரைஸ் பண்றோம். அந்த சர்ப்ரைஸ் என்ன ஏதுன்னு நீங்க வீடியோ ஃபுல்லா பார்க்க போது உங்களுக்கே தெரியும். ஓகே, கிஃப்ட்லாம் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம கொடுத்தாச்சு. நம்ம வந்து அங்கேயே வந்துட்டு ஆர்டர் பண்ணி அவங்க வீட்டுக்கே வர மாதிரி இல்லைன்னா நேத்தே கிஃப்ட் கரெக்டா பர்த்டே அன்னைக்கு கிஃப்ட் போய் சேர்ந்துருச்சு. அதை பார்த்து அவன் ஹாப்பி தான். அதை விட செகண்ட் சர்ப்ரைஸ் தான் நம்ம வந்து இன்னைக்கு போறது. நானு, தனா, மகி, மகியோட பாய் ஃப்ரெண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு முனி எங்களோட இன்னொரு 2 ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நாங்க 6 பேர் தான் போக போறோம். அவங்க காலேஜ்ல வந்து அவன் இருக்கான் இப்போ. காலேஜ் விட்டு அவன் வெளியே வரும்போது சர்ப்ரைஸா போய் பண்றோம். வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே,
வந்துட்டு நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இப்போ காலேஜுக்கு வெளியே அவன் 5 மணிக்கு வந்துடும், ஒரு 5 மணிக்கு கரெக்டா அவன் காலேஜ் விட்டு வெளியே வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கிருந்து எல்லாரும் செட்டா கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கோம். போயிட்டு தான் சர்ப்ரைஸ் ஆறானா இல்லையா, அவனோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்களா போக போக நம்ம வந்துட்டு கவர் பண்ணலாம். வந்துட்டு கேக் வாங்குறதுக்காக பிளாக் ஃபாரஸ்ட் கடைக்கு வந்திருக்கோம் காய்ஸ். போயிட்டு வாங்கிட்டு கோவை சர்ப்ரைஸ் பண்ண போறோம். சர்ப்ரைஸ் ஆகணும் அவன். ஆமாங்க, அதான் கொடுங்க கொடுங்க, இந்தாங்க இந்தாங்க, போங்க போங்க போங்க, டைம் வாங்க டைம் வாங்க டைம்.
800 இருக்கு. அதுக்குள்ள நீ டே முடிச்சுக்கணும்.
8 ஏடி கேக் வந்துட்டு இப்ப என்ன தெரியுமா, இப்ப கேக் வெட்டி சாப்பிட தான் போறோம்.
நம்ம தான் இப்ப பே பண்ணணும்.
ஏதோ ஒரு கேக் வாங்கினா பத்தாதாடே.
அக்கா வந்து Surprise பண்ண போறாளாம். பே பண்றது வந்து நாங்களாம்.
ஆக்சுவலி நான் மட்டும்தான் அவளுக்கு சர்ப்ரைஸ். ஓகே, கேக் சர்ப்ரைஸ் இல்ல,
இல்ல ரோஹித், நானும் நாங்க எல்லாருமே உனக்கு வந்து கேக் வந்து சர்ப்ரைஸ் பண்றோம். இவன் வந்து வர மட்டும் தான் செஞ்சிருக்கான்.
நான் வர மட்டும் தான் செஞ்சிருக்கேன். ஓகே வர்றேன், அதுவே பெரிய கொன்றுவேன்.
இவளும்
கேக்கே வந்து ஒரு பெரிய, நான் ஒரு பெரிய கிஃப்ட், அதுவே போதும்.
ஏய் இவ்வளோ கம்மி பாப்பாவை கம்மி.
ஓகே, கேக்கு நீ சாப்பிட்றதுக்கு தான் உன்னை அவ்வளவு தூரம் வந்திருக்கணும். நான் தான் உனக்கு சர்ப்ரைஸ். ஓகேவா? என்னடி சொல்ற? அதனால 100 ரூபா கேக் ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
எப்படி
சும்மா சொன்னேன், ஏதாவது ஒரு கேக்.
100 ரூபா பண்ணு உங்க அப்பா வச்சிருக்காரு.
எதுக்கு வேண்டாம் சரண், அங்க போயிட்டு
மைக்ஸ் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம் மைக்ஸ் எல்லாரும் கொஞ்சம் வாங்க.
ரெயின்போ வேணுமா? இங்க பாரு, சின்ன குழந்தை பார்த்துட்டு அழகா நிக்கிறான். இந்த எரும மாடு குழந்தைக்கு ரெயின்போ வேணுமா?
நீ வளர்த்த வளர்ப்பு அப்படி.
வானவில்.
ஏன்டி
பேர் எழுதுறே, அங்கி பேர் எழுது.
வானவில்லே.
மித்தவங்களுக்குலாம் வேணாமா, எங்களுக்கு கொடுங்க. நல்லா இருக்கு.
10 நிமிஷம் ஆகும்.
நான் தான் சர்ப்ரைஸுக்கு வந்திருக்கேன்.
வந்தப்பட்ட கரெக்டா
இவன் போன்ல இருந்து போன் பண்ணி அவனை கூப்பிடாம ஏன் ஏய் உன் போன்ல இருந்து டக்குன்னு போன் பண்றே அப்படிங்கிறான். நான் இருந்து போன் பண்ணி
அது நம்ம சர்ப்ரைஸ் பிளான் பண்றப்ப கடைசியில சர்ப்ரைஸ உடைக்கும் போது நமக்கு பெரிய சர்ப்ரைஸா இருக்கும் பாரு.
கடைசியா பார்த்தா எனக்கு தெரியும் நீ வந்திருக்க.
நான் இந்த வாரேன், வந்துட்டு ஃபோன் அடிக்கேன், காலேஜ் வாசலுக்கு வா.
எப்படி
நான் வந்தால் ஒரு 10 நிமிஷம். ஆ ஆ ஓகே.
ஏய் எப்படி கல்யாணம் அது கூட இது மாதிரி ஒரு டைம் ரீக்ரியேஷன் பண்ணிருடே வாழ்க்கையில.
அது ஒரு ஃபர்ஸ்ட் பேபி வித்து பாரு.
ப்ரோ செல்ஃப் இல்லையா?
ஃபர்ஸ்ட் பேபி,
கிக்கர் தானா?
First baby, second
kicker தானா?
செகண்ட் பேபி, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ஒரு குடும்பமே இருக்கு. ஃபியூச்சர்ல எப்படிதான் இருப்பீங்களோடு? ஆனா அப்ப மட்டும் என்ன இந்த மாதிரி ஃப்ரீ ஹேர்ல விட்டுருக்க மாட்டேன், கொண்டை போட்டு சுத்திட்டு இருப்பேன் நைட்டியோட.
கொண்டை போட்டு இப்படி போட்டு ஆன்டி மாதிரி இருக்கும். ஆறு பை பை.
பாய் பாய்.
Bgm Podu Bgm Podu.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஏறுவேன். ஓகேவா? நீ தண்ணு நீ சீ போடு. ஓகே ஓகே, கேக்கலாம். ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் நம்ம முதல்ல ரிசீவ் பண்ணிடுவோம்.
என்ன சொல்லணும்?
உங்களுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு என்ன வேணும் அப்படி கேட்போம்.
உட்காந்துக்கோங்க, சொல்ல முடியுறீங்க.
Okay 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 okay. ஏய் நீ விடு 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 விடு.
வந்துட்டா உட்காந்துக்கோ.
ஏய் கம்முனு இரு, என்னமோ பண்றாங்க, கம்முனு இரு. இவன் வேற ஏதோ நோண்டிட்டு கிடக்குறான். சரி. 1 2 3.
எப்போ நீ
வேணுமா உங்களுக்கு?
வாடா இல்ல.
Happy birthday.
திரும்பி நிக்க அவளும் எந்திரி நிக்காளோ.
எப்படி சர்ப்ரைஸ்? Happy birthday. எப்படி வந்துட்டா?
நான் நினைச்சேன் கேக்கெல்லாம் ரெடி பண்ணி உள்ள போயிட்டு எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கு எல்லாரும்
எப்படி மாசா? என்னது இது? ஹாப்பி பர்த்டே. எப்படி சர்ப்ரைஸ்? எப்படி சர்ப்ரைஸ் பண்ணிட்டே, கெத்தா பண்ணிட்டே நானு.
என்னடா ஐயோ, என்ன கேமரா செட் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்பதான் பாத்தியா? இல்ல அப்பயே பாத்துட்டியா?
இப்பதான் பாக்கேன்.
ஏன்டா பதற?
எப்படா டக்குன்னு எப்ப இருந்தாலும் தெரியாம டக்குன்னு
என் கையில உதறுது பாரு.
லைட்லாம் வச்சிருக்கியா?
சரி, நான் வைக்க மாட்டேன்.
பரவாயில்ல மனிதக்கா.
எப்படி ஹாய் சொல்றா?
அது எங்க எனக்கு தெரியுது, அங்க இருந்துட்டு ஆகி. அதே வா. சரி சரி, நீ எப்படின்னு சொல்ல சொல்ல தெரியல.
ஏய் சார், இவன் என்ன என்னமோ நினைச்சனே, இவனுக்காக கஷ்டப்பட்டு சர்ப்ரைஸ் பண்ணி இங்கெல்லாம் வந்து எல்லாம் பண்ணா என்னடி என்னடி என்னடி, நான் அப்பவே நினைச்சேன் இந்த எக்ஸ்பிரஷன் தான் கொடுப்பான் அப்படின்ட்டு.
ம்
எப்படி ஓவரா வாய் பேசினேன், ஏன்னா பெரிய நாட்டு என்னடா எல்லாரும் விஷ் பண்றாங்க, நீ வந்து லேட்டா விஷ் பண்ற அப்படின்னு.
சரி, கரெக்டாக சரி, அது விடு. அது அது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. எப்படா திருப்பி நான் அண்ணே அண்ணே நாங்களா அதான் எட்டி பார்க்காம மாட்டோம். எட்டி பார்த்துருந்தா உள்ள இருந்திருக்கும்.
லேட்டா விஷ் பண்றது மேட்டர் கிடையாது. எப்படி உனக்கு சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸா? உங்க அக்கா கண்ணா சும்மா நினைச்சிட்டியா?
ஆ, எப்ப இன்னைக்கு காலைல தானே வந்தீங்க?
இன்னைக்கு காலைல தான் வந்தோம். வந்துட்டு அவங்க வீட்டுல இருந்துட்டு
சொல்லாம இல்லாம ஊமை கட்டால வந்திருக்கீங்க, ஊமை கட்டால வந்திருக்கீங்க.
உங்ககிட்ட எடுத்தா வருவேன். எப்படி சர்ப்ரைஸ்னா அப்புறம் எப்படி எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க?
சரி, நான் இந்த அக்கா குரல் அடிச்சா சரி, இந்த அண்ணனும் இந்த அண்ணன் மட்டும் தான் வரனாங்க. அடுத்து எல்லாரும் இருந்தாங்களா, சரி ஏதோ கூத்தடிக்க போறாங்கன்னு நினைச்சேன். ஏதோ ஏதாவது இருக்கும் அப்படின்ட்டு அடுத்து அங்கங்கே போனா இந்த நேரம் தனியாக போனாங்களா, அடி ஒரு மாதிரி குழம்பு போயிட்டு அடுத்து திருப்பி இதை வச்சு இவ்வளோ ரீல்ஸாக எப்போ எத்தனை நாள் இருப்ப?
இந்த நான் 21ஆம் தேதி வரைக்கும் இங்க இருப்பேன். ஐடியா. பட் ஆனா என்ன வாங்கி தர்றதுன்னு தெரியல. இன்டோர் பிளான்ட் இதெல்லாம் வீட்டுக்கு நல்லதுன்னு எனக்கு தெரியலையே. சரி ஓகே, அவளுகளை கூட்டு வந்துட்டே வாங்கிக்கலாம்.
தெரியலையே.
இது வாங்கலாமாமா?
பூச்செடியா? ஏன் அதெல்லாம் இருக்குதுண்டா, இருக்குடா.
கம்முன்னு இருடா.
பூச்செடி வாங்கி
உனக்கு இதுல எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
சார் எப்படிடா?
மொத மொத உன் பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்தா அதை நீ பத்திரமா பாத்துக்கணும். எங்க
ஏ பூலாம் எனக்கு பாத்துக்க தெரியாதுக்கா, ப்ளீஸ் பூலாம் வேண்டாம்.
மான் பொம்மை, மான் பொம்மை,
அதுதான் இருக்கும் மான் பொம்மை.
அதுக்குதான் உங்க அக்காவே இருக்கேன் மான்குட்டி மாதிரி.
இது இது மாதிரி எலிக்குட்டி மாதிரி
9 கைத்தட்டி, இங்கே கைத்தட்டி இந்த அண்ணன் சொல்றாரு,
ஏலியன் மாதிரி இருக்கு.
அடிச்சிடாத
ஏலியன் குட்டி.
பண்ணிட்டு இருக்க. வா
ஒண்ணே அம்மோ
பார்த்து பார்த்து அங்க இடிச்சுனே பார்த்து போவாத.
நெல்லு நெல்லு.
அழகி
எப்படா நான் நினைச்சேன் ஏன் வந்துருவேன்னு.
ஏடே நான் உன் அக்காடே.
அது நீ அன்னைக்கு வந்தது சரி, அன்னைக்கு வருவேன்னு நினைச்சேன்.
எப்படி நான்லாம் உனக்கு கிடைச்சதை கொடுத்து வச்சிருக்கணும் நீ தெரியுமா? ஏண்டே
சரி ரொம்ப ரொம்ப வா.
கரு கருன்னு தெரியுறீங்க, கரு கரு கருன்னு.
அங்க இருந்து
சரி வா. Happy birthday to you. ஏல சொல்லுங்கடே, ஏ சொல்லு, ஏல சொல்லுங்கடே. Happy birthday to you, happy birthday to
cake வந்து
ஏல கூச்சப்படுற இப்படி இவன் தான் வாங்கினா.
கேக் யார் வாங்கினான்னு நினைக்கிற? நாங்க தான். இவ வாங்கவே இல்லை. நான் வந்ததே சர்ப்ரைஸ் தானே அப்படின்ட்டா.
வா வா வா. ஏடே கேமரா எங்க இருக்கு? அதுதானே எனக்கு இது.
Happy birthday to you.
Happy birthday to you.
Cut பண்ணு.
ஏய் அதை எடுத்து அதை குச்சி வச்சிரு. கத்தியில வச்சு.
வைங்க வைங்க கை வந்து
Happy birthday to you, happy birthday to you. இல்ல அங்க
அவளுக்கு கூட, அவளுக்கு கூட,
இப்படிதான்.
அவளுக்கு
ஏய் அவளுக்கு குடுறே, அவளுக்கு குடுறே. மகியா போது அழுவாடே.
ராஜிமா நிறையா கொடுத்தா கம்மியாக கொடு.
எப்படா மாஸ் வந்தீங்கன்னா
ஏய் சந்தோஷமாடே நீ.
சந்தோஷமா மாசு ப்ரோ. எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, சொல்ல தெரியல. நீ கேமரா வச்சு வீடியோ எடுத்துட்டே இருக்கு.
இது எப்படி திறக்கன்னே தெரியலையே.
மைக் வேற இல்ல, நீ சொல்லி தர. ஏதோ நீ சத்தமா சொன்னா காது கேக்குவீங்க.
ஆ அவ்வளோதானா?
சந்தோஷம், மிக்க சந்தோஷம் மாமா.
எக்ஸாம் வச்சுட்டு கட்டடிக்க ஏதோ பிளான் போட்டுட்டு இருக்கான். நாளைக்கு எங்கேயா கிளம்பி நீ காலேஜ் போல உனக்கு அடுதானே தரிச்சு விட்டுருவேன்.
பார்த்துக்கலாம் டேய்.
கைஸ், நான் ஆசைப்பட்ட மாதிரியே நான் வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.